இந்த புத்தகம், இன்றைக்கு நான் வெளியிட்டிருக்கிற இந்த புத்தகம் மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தமிழகத்துல. ஏன்னு சொன்னா, ஒரே மொழிக்கு பெண் வடிவம் கொடுத்தால் அந்த மொழிக்கு பெயர் தமிழ். அதே மொழிக்கு ஆண் வடிவம் கொடுத்தால் அந்த மொழிக்கு பெயர் சமஸ்கிருதம். அதனாலதான் சமஸ்கிருதத்தில் அழுத்தமான எழுத்துக்கள் எல்லாம் வரும். ஷா இந்த மாதிரியான அழுத்தமான எழுத்துக்கள் எல்லாம் வரும். தமிழில் பெண்மை, பெண் தன்மை உள்ளது அப்படின்றதுனால மென்மையான எழுத்துக்கள் தான் வரும். ஆனால் தமிழில் நமக்கு அந்த வெவ்வேறு விதமான எழுத்துக்கள்லாம் இல்லை. இப்ப கானா ஒரே கா தான். ஆனா நம்ம தமிழ்ல பயன்படுத்தும் போது பாருங்க, கண்ணன்னு சொல்லும் போது கான்னு சொல்லுவோம், கணேஷ்னு சொல்லும் போது கான்னு சொல்லுவோம். காவுக்கும் காவுக்கும் தனித்தனி எழுத்துக்கள் தமிழில் இல்லை என்று சொல்லும் பொழுது, ஆனா நம்ம பயன்பாட்டுல எப்படி இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்தது என்று சொன்னால், என்றைக்குமே தமிழர்கள் சமஸ்கிருதத்தையும் தமிழையும் சேர்ந்தே படித்து வந்திருக்கிறார்கள். தமிழ் எப்படி தமிழர்களுக்கு சொந்தமான மொழியோ, அதை போன்று சமஸ்கிருதமும் தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு மொழி. எப்படி வெஸ்டர்ன் அறிவியல்ல, மேற்கத்திய அறிவியல்ல ஒரு அறிவியல் மொழியாக லத்தீன் பயன்படுத்தப்படுகிறதோ, செம்பருத்தி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் செம்பருத்தின்னு படிப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் செம்பருத்திக்கு இங்கிலீஷ்ல படிக்க மாட்டா படிப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சஸ் சொல்லி லத்தீன் பாஷையை பயன்படுத்துவாங்க. ஏன்? அது மேற்கத்திய அறிவியலினுடைய அறிவியல் மொழி. இந்திய தேசத்தினுடைய அறிவியலினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம்.